Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழ் சினிமாவில் காமெடியன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம கவுண்டமணி இருக்கிறாரு பாருங்க, அவருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குதுங்க. அதாவது 1990கள்லாம் இவர் வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் கொடி கட்டி பறந்தார். படத்தில் வந்து ஹீரோக்கு நிகரான ஒரு வேஷம் தான் எனக்கு கொடுக்கணும், நான் காமெடியன் மட்டும் இல்லை, எனக்கு ஏராளமான ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம கவுண்டமணி இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய படங்கள்ல ஹீரோயின் கூட ஒரு பாட்டு போட்டு ஜோடியா ஆடி இப்படிலாம் வந்திருக்குதுங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல மேட்டுக்குடி அப்படிங்கிற படத்துல கூட ஏ வெல்வெட்டா வெல்வெட்டா மெல்ல மெல்ல தொட்டுட்டா அந்த பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கவுண்டமணி நக்மாவும் சேர்ந்து ஆடி இருப்பாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்துல நம்ம உள்ளத்தெளித்தா படத்துல கூட அதே மாதிரி அழகிய லைலா பாட்டுல கூட நம்ம கவுண்டமணிக்கு ஒரு சின்ன ரோல் உண்டு. இப்படி இருந்த கவுண்டமணி பாத்தீங்க அப்படின்னா ஹீரோவா கூட நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஜோடியா நம்ம ரம்யா கிருஷ்ணன் நீலாம்பரி கூட ஒரு படத்துல வந்திருக்கிறாங்க. இது என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடியவங்களுக்கு, ஆமாங்க, பழைய கவுண்டமணி படங்களெல்லாம் எடுத்து பாருங்க, அதுல நம்ம ஆளு பெரிய ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய எதிர்மறை கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்ச நம்ம கவுண்டமணி பத்த வச்சுட்டியே பரட்டை அப்படின்னு சொல்லி நம்ம 16 வயது நிலை படத்துல அறிமுகமானவர், அந்த படத்தின் மூலமா பிரபலம் அடைஞ்சவர். அப்புறம் செந்தில் கூட இணையா நடிச்சு மிகப்பெரிய ஒரு பேரை தனக்குன்னு வச்சிருந்தாரு. அவருடைய முகபாவனைகளும் அவருடைய உடல் மொழியும் அவருடைய குரலும் தாங்க அவரை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போச்சு. அதாவது அந்த காலங்களில் வந்து நிறைய நாடகங்களை நடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம கவுண்டமணி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல வில்லன் கதாபாத்திரத்தை கூட ஏற்று நடிச்சிருக்கிறாரா நாடகங்கள்ல. இப்படி இருந்த கவுண்டமணிக்கு மனசுக்குள்ள ஒரு தீராத ஆசை இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குதான். அடடே, நம்ம காமெடியனா பண்ணியாச்சு, குணச்சித்திர நடிகரா பண்ணியாச்சு, ஹீரோவா பண்ணியாச்சு, இப்படி ஏகப்பட்ட கேரக்டரை பண்ண நம்ம இன்னும் ஒரு படத்துல கூட முழு நேர வில்லனா ஒரு நடிப்பு நம்ம நடிச்சு காட்டலையே, இந்த மக்களுக்கு நம்ம திறமையை அதில் வந்து நம்ம வெளிக்காட்டலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குதான். ஏறத்தாழ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் அப்படின்னு சொல்லி சம்பளம் பேசின நகைச்சுவை நடிகர்கள் வந்து ரொம்ப கம்மிங்க. இதை முத முதல்ல இந்த ட்ரெண்டை கொண்டு வந்ததே நம்ம கவுண்டமணி தானா. இப்படி பல சாதனைகளை பண்ண கவுண்டமணி வில்லனா நடிச்சு நம்ம எல்லாத்தையும் பயங்காட்டுவாரா அப்படின்னு நம்ம எல்லாரும் கவுண்டமணி மாதிரி அவருடைய ஆசை நிறைவேறுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம்.